Guys, welcome to our channel. நம்ம சேனல் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி என்ன ரெசிபினா, இன்றைக்கி காடை முட்டை கிரேவி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ காடை முட்டை கிரேவிக்கு செய்ய தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். 2 பெரிய சைஸ் வெங்காயம், பின்ன 2 பச்சை மிளகா. காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்குறனால 2 பச்சை மிளகா நான் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் 4 சின்ன சைஸ் தக்காளி. நம்ம ஏன் வந்துட்டு தக்காளி வெங்காயம் நிறைய எடுத்துருக்கோம்னா, நாங்கள் சப்பாத்திக்கு சாப்பிட்றதுக்காக தான். அப்போ இது கொஞ்சம் திக்காக இருந்துச்சுன்னா, திக்காக இவருக்கு வேணும்னா தக்காளி வெங்காயம் ஜாஸ்தியாக போட்டால் தான் குழம்பு திக்காக கிடைக்கும். அதனால தான் 4 சைஸ் தக்காளி எடுத்திருக்கோம். இப்போ வந்து நான் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்த்துடலாம் வாங்க. மண் சட்டியில் வச்சா தான் குழம்பு டேஸ்ட்டாக வரும். ஸோ நம்ம சட்டி அடுப்பில் வச்சு ப்ரீ ஹீட் பண்ணியாச்சு. இப்போது தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இல்லை நம்ம தேவையான அளவுக்கு, அதாவது 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கோம். இப்போ கடுகு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெட்டி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நம்ம எடுத்துருக்கிறது நாட்டு தக்காளி. ஸோ அதுலேருந்து பாருங்கள், நாட்டு தக்காளிலேருந்து பாருங்கள் ஜூஸில் எப்படி வெளியில் வருதுன்னு. ஸோ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் இது மசியணும். இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கிக்கலாம். இப்போ இது கூட நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதையும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மசிஞ்சு வரணும். மசிஞ்சது மட்டும் இல்லாமல் எண்ணெய் இதுலேருந்து பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா நம்ம குக் பண்ணிக்கணும். அப்போ தான் குழம்போட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு பாருங்கள், சைட்லலாம் பாருங்கள் தெரியுது பபுள்ஸ் பபுள்ஸாக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வதங்கிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போது 2 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுட்ரு போட்டுக்கலாம். இது ஹோம்மேடாக வீட்டிலேயே அரைச்சது. ஸோ இது நல்லா காரம் இருக்குது, அதனால் நம்ம 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போது சிக்கன் மசாலா ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் நிறைய கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம தான் இவ்வளோ தான் ஆட் பண்ணுறோம், கொஞ்சம் ஃப்ளேவர் கிடைக்கும். ஸோ இந்த பொடி எல்லாம் போட்டதெல்லாம் மசாலாலாம் இந்த எண்ணெயிலேயே நல்லா வந்து வதங்கணும். ஸோ அவசரப்பட்டு தண்ணியெல்லாம் ஊற்றிடாதீங்க. இந்த எண்ணெயிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த எண்ணெயில் வந்துட்டு நல்லா வந்து இந்த மசாலோட சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அப்போது நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். எண்ணெயில் நல்லா இதாக மிக்ஸ் ஆகிறனால இதோட டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். கொஞ்சம் எண்ணெயிலே வறுக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரி நல்லா வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பார்த்தீங்களா, மசாலா வந்து எண்ணெயில் வந்து இதாக ஆக நல்லா நல்லா வாசம் இருக்குது. ஸோ இது வந்து லோ ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க, இல்லைனா வந்து மசாலா கருகிரும். ஸோ இந்த மாதிரி பண்ணுங்கள். இப்போது நல்லா வந்து நம்மளுக்கு மசாலா நல்லா எண்ணெயில் தான் மிக்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது நான் வந்து 3/4 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா கொதிஞ்சு இதுவும் வந்து ஓரளவு தண்ணி வற்றி இதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து உரித்து வச்சுருக்கோமே பாயில் பண்ணி முட்டை, அந்த முட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து இப்போ நம்மளை நல்லா கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா மூடி போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம்.
இப்போ முட்டை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இது ஏன் நடுவில் கோடு போட்டிருக்கோன்னா மசாலா அப்போ தான் உள்ளே இறங்கும், அப்போ தான் டேஸ்ட்டு கிடைக்கும். அதுக்காக தான் கோடு போட்டு வச்சுருக்கோம்.
எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. சைட்லலாம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. ஸோ இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து வத்துனா போதும் தண்ணி. ஏன்னா ஏற்கனவே நம்ம முட்டை பாயில் பண்ணி வச்சுருக்கோம். இப்போது இதுக்குள்ளே முட்டையை ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி இது லோ ஃப்ளேமில் கொஞ்சம் நேரம் வச்சு மசாலா இதுக்குள்ளே இறங்குற வரைக்கும் லோ ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸ் வைங்க. அப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ 5 மினிட்ஸ் இதில் இருக்கட்டும். இப்போ ஃபைனலாக காடை முட்டை கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ சைட்லலாம் ஃபுல்லாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு.
பார்த்தீங்கன்னா தெரியும், முட்டைக்குள்ளே நல்லா மசாலா இறங்கியிருக்கு. ஸோ கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். முட்டைக்குள்ளே கிரேவியெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு இதாகிருக்குன்னு. ஸோ குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கருவேப்பிலை நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் கடைசியில் ஃப்ளேவருக்கு. இப்போது இதை எடுக்க வேண்டாம், இதை நல்லா மூடி போட்டு கொஞ்ச நேரம் ஒரு 10 மினிட்ஸ் வச்சதுக்கப்புறம் நம்ம சர்வ் பண்ணோம்னா கருவேப்பிலையோட ஃப்ளேவர் வந்து குழம்புக்குள்ளே நல்லா இறங்கியிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடலாம். ஸோ இந்த மாதிரி குக்கிங் இது பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி குழம்பு உங்கள் வீட்லேயே வச்சு பார்த்துட்டு குழம்பு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப thanks guys.